வணக்கம். செல்வகுமாரின் காலை 11:30 ஆய்வறிக்கை. 2025 நவம்பர் 22 சனிக்கிழமை காலை 11:30 ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். நிறைய மாற்றங்கள் கொண்டது. நுட்பமாக அறிந்து புரிந்து விலகி பணி செய்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். முதல்ல இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் என்ன சொல்லி இருக்கிறது என்பதையும் முதல்ல பார்த்துட்டு நம்முடைய அறிக்கையை சமர்ப்பிப்போம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் நேற்றைக்கு ரெண்டே ரெண்டு நிகழ்வை குறிப்பிட்டிருந்தார்கள். அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கும் இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கணும்னு மீண்டும் மீண்டும் சொல்றேன். ஒன்று, அரபிக்கடல்ல குமரிக்கடல் வழியாக சென்ற தாழ்வு பகுதி நீடிப்பதாக அறிக்கையில் குறிப்பிட்டிருந்தார்கள். மற்றொன்று, மலேசியாவிற்கும் சுமத்ரா தீவிற்கும் இடையே இருக்கக்கூடிய காற்று சுழற்சி அந்தமான் பகுதியில் 22ஆம் தேதி காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என்று அறிவித்திருந்தார்கள். அது இன்றைக்கு தான், அந்த 22ஆம் தேதி. இன்றைக்கு ஒரு அறிவிப்பு வந்திருக்கிறது. அது அடுத்த 24 மணி நேரத்தில் தென்கிழக்கு வங்கக்கடற்பகுதியில் காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். அதாவது தெற்கு அந்தமான் பகுதி தான் தென்கிழக்கு வங்கக்கடல் என்பது. ஆக நாளை தான் காற்றழுத்த தாழ்வு பகுதி தெற்கு அந்தமான் கடற்பகுதியில் உருவாகும் என்று தெரிவித்திருக்கிறார்கள். ஓகே, இது தவிர மேலும் ஒரு நிகழ்வு இலங்கை அருகே ஒரு வளிமண்டல சுழற்சி உருவாகி இருக்கிறது. 19ஆம் தேதியே உருவாகும் என்று சொல்லி இருந்தோம் நீண்டகால அறிக்கையிலேயே. அது 20ஆம் தேதி வாக்கிலே அது காற்று கீழடுக்கு சுழற்சியாகவும், 21ஆம் தேதி நேற்றைக்கு காற்றழுத்த தாழ்வு நிலையாகவும், அதாவது கடலோடு இணைந்த காற்று சுழற்சியாகவும் உருவாகி இருக்கு. இது தற்பொழுது இலங்கையோட தெற்கு பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கு. இதை நீங்கள் ஏதாவது செயலிகள் இருந்தால் கூட அதுல பார்க்கலாம். ஓகேயா? இது இன்னும் அறிவிக்கப்படவில்லை, இன்றைக்கு அறிவிக்கப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஓகே, நாம என்ன சொல்றோம்னா, நேற்றைக்கு காலை 6:30 மணிக்கு, அதாவது 21ஆம் தேதி நவம்பர் 21ஆம் தேதி காலை 6:30 மணிக்கு இப்படியும் நடக்கலாம் என்கின்ற ஒரு மாதிரியை வழங்கி இந்த வழித்தடத்திலும் நிகழ்வு உருவாக வாய்ப்பு இருக்குன்னு சொல்லியிருந்தோம். அந்த வழித்தடத்திலேயே நிகழ்வு உருவாக வாய்ப்பு இருக்கிறது. அப்ப அந்த வழித்தடத்தில்னா எது? இப்போ இலங்கைக்கு அருகே உருவாகி இருக்கக்கூடிய நிகழ்வு தான் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவெடுக்க போகிறது.
மீண்டும் ஒரு முறை சொல்றேன், அதிகாரப்பூர்வ அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இலங்கைக்கு அருகில் இருக்கக்கூடிய நிகழ்வு இன்னும் அறிவிக்கப்படவில்லை. அறிவிப்பதற்கு முன்பாகவே தீவிரமடைந்திருக்கிறது. தமிழ்நாட்டிலே கடந்த 2 நாட்களாக மழை பொழிந்து வருகிறது. திருப்பூர், கோயம்புத்தூர் உள்ளிட்ட பிரச்சனைக்குரிய பகுதிகளுக்கும் கூட உயிர் கொடுக்கும் மழைப்பொழிவுகள் கொடுத்து வருகிறது. டெல்டா மாவட்டங்களில் விட்டு விட்டு மழைப்பொழிவு, தென் மாவட்டங்களில் மழைப்பொழிவு, குறிப்பாக வேதாரண்ய பகுதிகளில் விட்டு விட்டு கனமழை பொழிவு பொழிந்து வருகிறது. இந்த நிலையில இலங்கைக்கு தெற்கு புறம் குமரி கடல் மற்றும் மன்னார் வளைகுடா, இலங்கையோட தெற்கு பகுதி, அதாவது தென்மேற்கு வங்கக்கடல் மற்றும் மன்னார் வளைகுடாவை ஒட்டிய இலங்கை அருகே காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாக போகிறது. அப்ப அந்தமானோட தெற்கு பகுதியில் உருவாக போறதில்ல. அதை தான் நம்ம காலை அறிக்கையில சொன்னோம். இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் அறிவிப்புப்படியோ அல்லது உலக வானிலையாளர்களின் ஒட்டுமொத்த மாதிரிகளின் கணிப்புப்படியோ அங்கிருந்து அந்தமான் பகுதியிலிருந்து புயல் உருவாகி தமிழ்நாட்டிற்கோ அல்லது ஆந்திர பிரதேசத்திற்கோ ஒடிசாவிற்கோ இப்பொழுது வரப்போவது இல்லை. பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் நடக்கும். ஆனால் தெற்கு அந்தமானில் உருவாவதற்கு முன்பாகவே இலங்கைக்கு தெற்கு புறம் இப்படியும் நடக்கலாம் என்கின்ற அறிக்கைப்படி இலங்கைக்கு தெற்கு புறம் காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி அதுவே மண்டலமாகி வெல் மார்க்டு லோ பிரஷர் ஆயிடும். காற்றழுத்த தாழ்வு பகுதியாகி வெல் மார்க்டு லோ பிரஷர் ஆகி மன்னார் வளைகுடாவில் இருந்து கொண்டு நிறைய மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதும் கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆக இது வாய்ப்பாக எடுத்துக்கொள்ளுங்கள். நான் நடப்பதை முன்கூட்டியே சொல்கிறேன். எல்லாம் தலைகீழ் மாற்றம் ஏற்பட போகிறது. உலக வானிலையாளர்களின் கணிப்பெல்லாம் பொய்யாக்க போகிறது. பொறுத்திருந்து பாருங்கள், எல்லாம் நடக்கும். ஆகவே உலக வானிலையாளர்கள் என்ன சொல்லியிருக்கிறார்கள்? அந்தமான் தெற்கு பகுதியிலிருந்து புயலாக உருவாகி சென்யார் என்ற புயலாக உருவாகி ஆந்திரா போகும், ஒடிசா போகும், அது வங்கதேசம் போகும் என்று கோடிட்டு காட்டுக்கொண்டே இருக்கிறார்கள். அது உருவாகவே போவதில்லை. இப்போ உருவாகவே உருவாகாது. 28ஆம் தேதி 29ஆம் தேதி தான் உருவாகும். காற்றழுத்த தாழ்வு பகுதி இந்திய வானிலை ஆய்வு நிறுவனம் 24 மணி நேரத்தில் உருவாகும் என்று சொல்வது கூட உருவாகாது. அது அந்தமானுக்கு இல்ல, சாரி, சுமத்ரா தீவிற்கும் மலேசியாவிற்கும் இடைப்பட்ட அந்த மலேயா தீபகற்பத்தை ஒட்டியே அது நீடித்துக் கொண்டே கடுமையான ஒரு பிணைப்பு சுழற்சியால, அதாவது சிங்கப்பூர் மலேசியாவிற்கு கிழக்கு புறம் இருக்கக்கூடிய அடுத்ததாக டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியிலிருந்து 8ஆம் தேதி வரை மழைப்பொழிவை கொடுக்க போகிற ஒரு நிகழ்வு அங்கே நிலை கொண்டிருக்கிறது. அந்த நிகழ்வின் இணைப்பால் பிணைப்பால் பிணைக்கப்பட்டு விடுபட முடியாமல் மலேசியாவிற்கும் சுமத்ரா தீவிற்கும் இடைப்பட்ட பகுதியில் நீடித்துக் கொண்டிருக்கிறது. ஆக 24 மணி நேரத்தில் அது காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆகாது, 48 மணி நேரத்திலும் ஆகாது. ஆக இந்த மாத இறுதி நாட்கள்ல தான் அது காற்றழுத்த தாழ்வு பகுதியாகும். கிட்டத்தட்ட 27, 28ஆம் தேதி ஆயிடும் காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆகிறது. ஆக 22ஆம் தேதி இன்றைக்கு 23ஆம் தேதி ஆகாது, 24 ஆகாது, 25, 26, 27ஆம் தேதி ஆகலாம், 28ஆம் தேதி கூட ஆகலாம்.
அதுக்கு கூட இன்னும் லேட் ஆகும். ஆகவே அது நிகழ்வு, அந்த நிகழ்வு டிசம்பர் மாதம் முதல் வாரத்தில் இணைந்து வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அப்படி வச்சுக்குவோம். அது இந்த மாத இறுதி நாட்களில் உருவாகி டிசம்பர் மாதம் 1லிருந்து 8ஆம் தேதி வரை வந்து மழைப்பொழிவை கொடுக்கும். அதற்கு முன்பு இப்போ நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பது இலங்கைக்கு அருகே உருவாகி இருக்கக்கூடிய தாழ்வு நிலை நாளை தாழ்வு பகுதியாகி வெல் மார்க்டு லோ பிரஷராக திங்கட்கிழமை செவ்வாய்க்கிழமை உருவாகி அது மன்னார் வளைகுடா இலங்கை கடந்து இலங்கை மற்றும் தென்னிலங்கை மற்றும் மத்திய இலங்கை கிழக்கு இலங்கை பகுதி வழியாக தமிழ்நாட்டின் கடலோரம் வழியாக வடகடலோரத்தை நெருங்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இது மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கும் ஏரி குளங்கள் நிரம்புமா என்று எதிர்பார்த்து கொண்டிருக்கூடிய விவசாயிகளுக்கும், குறிப்பாக திண்டுக்கல், திருப்பூர், கோயம்புத்தூர், நீலகிரி, கரூர் மற்றும் நாமக்கல் உள்ளிட்ட ஈரோடு உள்ளிட்ட திருப்பூர் மற்றும் புதுக்கோட்டை, சிவகங்கை, ராமநாதபுரம் மற்றும் விருதுநகர், மதுரை போன்ற மாவட்டங்களில் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குளங்களை நிரப்பக்கூடிய, ஏரிகளை நிரப்பக்கூடிய மழைப்பொழிவு அது இந்த நிகழ்வே கொடுத்துவிடும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. மன்னார் வளைகுடாவில் உருவானாலே அது சற்று தீவிரமாக மழைப்பொழிவை தமிழ்நாடு முழுவதுமே கொடுக்கும். குறிப்பாக தென் மாவட்டங்களின் கடலோரம், தென் மாவட்டங்களின் உள்பகுதி, தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, தெற்கு கேரளா, குறிப்பாக நாலு மூக்கு ஊத்து போன்ற பகுதிகளுக்கெல்லாம் நிறைய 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 நிரப்பும் மழைப்பொழிவு தெரிகிறது. வரக்கூடிய நாட்களிலே டெல்டா மாவட்டங்களுக்கும், குறிப்பாக நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர் மாவட்டத்திற்கும், கடலோர புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை, ராமநாதபுரம் மாவட்டத்திற்கும், விருதுநகர் மாவட்ட கிழக்கு பகுதிக்கும் நிறைய மழை இருக்கு. அப்ப மேற்கு பகுதிக்கு குறைவானு கேட்காதீங்க. மேற்கை ஒப்பிடும் பொழுது கிழக்கே நிறைய நிறைய மழை தெரிகிறது. இந்த நிகழ்வு மன்னார் வளைகுடாவிலிருந்து இலங்கை கரை கடந்து இலங்கைக்கு கிழக்கு புறம் வந்து இலங்கை கிழக்கு புறத்திலிருந்து தமிழ்நாட்டின் கரையை ஒட்டியே வடகடலோரத்தை நோக்கி தெற்காந்திர பகுதி நோக்கி நகரும். தெற்காந்திரா போகாது, வடகடலோரம் வந்தோடனே செயலிழந்து கரை கடக்கும். காற்று அச்சம் வேண்டாம். அது ஒரு தீவிர தாழ்வு பகுதியாகவோ அல்லது ஒரு காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகத்தான் நகரும். ஆக நாம கவனத்தில் கொள்ள வேண்டிய இடம் எது? இலங்கை. அந்தமானிலிருந்து வரும் வரும் உருவாகும் உருவாகும் என்று நாம் எதிர்பார்த்து கொண்டிருப்பதை மறந்து விடலாம். அது வானிலை ஊடகங்கள், சரி வானிலை மாதிரிகள் காட்டிக் கொண்டிருக்கிறது. அவையெல்லாம் நின்று போய்விடும். ஓடிக்கொண்டிருக்கும் அந்த வானிலை மாதிரிகள் எல்லாம் நின்று போய்விடும். மாதிரிகள் எல்லாம் மாறி இலங்கை அருகே உருவாகக்கூடிய தாழ்வு நிலை பகுதியாகி தீவிர தாழ்வாகி மண்டலமாகி அது இலங்கை கடந்து இலங்கை வழியாக தமிழ்நாட்டின் கரையோரம் வழியாக வடக்கு நோக்கி வரும் என்று இப்படியும் நடக்கலாம் என்று 21ஆம் தேதி காலை 6:30 மணி அறிக்கையின்படியே நடக்கப் போகிறது. அதனால மழைப்பொழிவு தொடர்ந்து இருந்து கொண்டே இருக்கும். இன்றைக்கு மழை பொழிந்து கொண்டிருக்கிறது. டெல்டாவிலையும் தென் மாவட்டங்கள்லையும் நல்ல மழைப்பொழிவை கொடுத்து கொண்டிருக்கு. ஏற்கனவே பல மாவட்டங்கள்ல நேற்றைக்கெல்லாம் மழைப்பொழிவை கொடுத்திருக்கிற நிலையில ஆக மழைப்பொழிவை எதிர்நோக்கி இருப்பவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான தகவலாக இருந்தாலும் ஏரி குளங்கள் எல்லாம் நிரம்பி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு ஒரு முன்னெச்சரிக்கையாகத்தான் அறிவிக்கிறேன் இதை. அதை தான் முன் எச்சரிக்கை என்று சொல்லியிருக்கிறோம். வடிகால் வசதிகளை சரி செய்து கொள்ளுங்கள். வரக்கூடிய, அதாவது இன்றிலிருந்து இன்றைக்கு பெய்து கொண்டிருக்கூடிய பகுதிகளெல்லாம் மழைப்பொழிவு நாளை கூடும். பெய்யாத பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு நாளை தொடங்கும். படிப்படியாக பெய்யாத பகுதிகளுக்கெல்லாம் மழைப்பொழிவு தொடங்கும். பெய்கின்ற இடங்களுக்கு மழைப்பொழிவோட அளவு கூடும். விட்டு விட்டு பெய்கின்ற மழை விடும் நேரம் குறையும். விடும் நேரம் குறைந்து அடுத்தடுத்து மிக விரைவாகவே அடுத்தடுத்த மழைப்பொழிவுகள் வரும். பிறகு நிகழ்வு தீவிரமடைந்து நெருங்க நெருங்க மழைப்பொழிவு இடைநில்லா மழைப்பொழிவாக சில நாட்கள் இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஆக மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இன்றைக்கு தேதி 22. ஒட்டுமொத்தமாக இந்த நிகழ்வு மொத்தம் அதாவது இந்த நிகழ்வு மெல்ல தீவிரமடைந்து இலங்கை கடந்து தமிழ்நாடு நெருக்கமாக வந்து வடகடலோரம் வந்து முற்றிலுமாக இது செயலிழப்பதற்கு 30ஆம் தேதி ஆகிவிடும். ஆக இன்னும் 8 நாட்களுக்கு மழை இருக்கிறது. ஆக மழைப்பொழிவு படிப்படியாக தீவிரமடைந்து கொண்டிருக்கும். மழை எதிர்நோக்கி இருக்கக்கூடிய விவசாயிகள் பொறுமையாக இருங்கள், மழை இருக்கிறது. அதே போல தென் சுமத்ரா தீவருகே நீடித்துக் கொண்டிருப்பது விடாபிடியாக மேற்கு பகுதி, அதாவது கிழக்கு பகுதியில் இருக்கக்கூடிய நிகழ்வு பிடித்துக் கொண்டிருக்கிற காரணத்தினால வரவில்லை, வர தாமதம் ஏற்படும். இருந்தாலும் இந்த மாத இறுதியில அந்தமான் தெற்கு பகுதியில் வந்து தீவிரமடைந்து அதுவும் தமிழ்நாட்டுக்கு வரக்கூடிய டிசம்பர் முதல் வாரத்தில் எதிர்பார்க்கக்கூடிய நிகழ்வாக நிறைய மழைப்பொழிவு அதுவும் வந்து தரும். ஆகவே நம்பிக்கையுடன் இருங்கள், நல்ல மழைப்பொழிவு தரும். நமக்கு தேவை வடிகால் வசதிகளை சரி செய்து கொண்டு வரக்கூடிய மாத இறுதி வரை வரக்கூடிய நாட்களிலே படிப்படியாக அதிகரிக்க போகிற மழைப்பொழிவிற்கு வடிகால் வசதிகளை சரி செய்து கொண்டு முன்னெச்சரிக்கையுடன் இருப்பது மட்டும்தான். இதை நாம நீண்ட காலம் சொல்லிட்டே இருக்கிறோம், வேற எந்த மாற்றமும் இல்லை. இப்பொழுது கூடுதலாக தென் மாவட்டங்களுக்கும் தென்கடலோரமும் இப்ப சேர்த்திருக்கிறோம். தென் மாவட்டம், தென்கடலோரம், தென் மாவட்ட மேற்கு தொடர்ச்சி மலை, குறிப்பாக திருநெல்வேலி, கன்னியாகுமரி, தூத்துக்குடி மாவட்டங்களுக்கு நிறைய மழைப்பொழிவு வரக்கூடிய நாட்களில் தெரிகிறது என்பதை தலைப்புச் செய்தியாக அறிவித்து தொடர்ந்து அப்டேட்ஸுடன் இணைந்திருக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.